வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் உங்களுக்கு ரெண்டு விதமான நாட்டு பீர்க்கங்காய் காமிக்க போகிறேன். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா கொத்து வகையை சேர்ந்தது. நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிக்கும். பாருங்கள், ஒரு கொத்தில் வந்து எத்தனை காய்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். நிறைய காய்கள் வைக்கும். இதோட பெரிய சைஸ் காயை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முக்கிலுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நிறைய கொத்து கொத்தாக உங்களுக்கு பிடிக்கும் பிஞ்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தனியாகவுமே வந்து காய்கள் எல்லாமே உங்களுக்கு கூட வைக்கும். உங்களுக்கு நான் ஒரு பெரிய காய் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் பெரிய காய் சைஸு. பார்த்திங்கன்னா இவ்வளோ சின்னதாக தான் இருக்கும் காய். இது கொத்து கொத்தாக வைக்கும். ஒரு சில காய் வந்து தனியாகவுமே வைக்கும். இப்போ வாங்க உங்களுக்கு இரண்டாவது ஒரு வகையை காமிக்கிறேன். இதுவுமே வந்து கொத்து பீர்க்கங்காய் வகையை சேர்ந்தது தான். ஆனால் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக வைக்குதுன்னு. இது பார்த்திங்கன்னா தனியாகவுமே இந்த மாதிரி காய்கள் வந்து வைக்கும். ஒரு கொத்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கள் வச்சுருந்தது. இந்த அடியில் பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ கொத்து ஒரே காயிலே பாருங்கள், எவ்வளோ பீக்கங்காய். இந்த மாதிரியுமே வந்து உங்களுக்கு காய்கள் வைக்கும். அது பார்த்திங்கன்னா இதே மாதிரி தனியாகவுமே வந்து உங்களுக்கு காய்கள் எல்லாம் இருக்குது. இது ரெண்டுமே இந்த வாட்டி நான் ஆடிக்கு முன்னாலே போட்டிருந்தேன். பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வகையான பீர்க்கங்காயெல்லாம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன்.